தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். அவர் இக்கட்டு காலத்திலே நமக்கு அனுகூலமாக இருந்து நம்மளை வழி நடத்துவார். அவரை துதிப்போம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம், ஒரு பாடலை பாடலாம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. பாவபாரத்தினின்று என்னை மீட்டிட்டார், சாபபாரத்தினின்று என்னை காத்திட்டார். பாவபாரத்தினின்று என்னை மீட்டிட்டார், சாபபாரத்தினின்று என்னை மீட்டிட்டார். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. சேனைகளின் தேவனின் சொந்தமானாரே, சேனை சேனை தூதர்களை தந்து விட்டாரே. சேனைகளின் தேவனின் சொந்தமானாரே, சேனை சேனை தூதர்களை தந்து விட்டாரே. பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆண்டவரே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பிதாவாகிய தேவனே, பரிசுத்த ஆவியானவராகிய எங்கள் தேவனே, எங்கள் திரியேக தேவனே, உம்மை துதிப்பது, உம்மை போற்றுவது, ஆண்டவரே, தூதர்களுக்கு கிடைத்த பாக்கியங்களையெல்லாம் விட பெரிய பாக்கியம். தூதர்கள் ஆண்டவரே அவர்களை காற்றுகளாக ஆண்டவரை வச்சிருக்கிறீங்க, பணிவிடையின் ஆவிகளாக வச்சிருக்கிறீங்க. ஆனால் அவர்களையெல்லாம் விட தேவன் உம்முடைய சாயலாக உண்டாக்கி படைத்த எங்க மேல உங்க அன்பை வச்சதுனால தான் உங்க ஜீவனையே எங்களுக்காய் கொடுத்தீங்க. அந்த விலையேறப்பெற்ற அன்புக்காக நாங்கள் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியையும் ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அது யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் அதனுடைய பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. இயேசு அவளை பார்த்து, ஸ்திரியே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உயர்த்தெழுந்த பிறகு பல சந்தர்ப்பங்களில் அவர் தரிசனமானார். இங்கே நம்ம பார்க்கும் பொழுது மரியாள் என்கிற ஒரு ஸ்திரீக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது தரிசனமாகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மரியாளை குறித்து நம்ம பார்க்கும்போது அவள் இயேசு கிறிஸ்துவை தேடி அழுது கொண்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரத்தை காண வேண்டும் என்று மிகுந்த அழுகையோடு கூட நிற்கிற ஒரு பெண்ணை பார்த்து இயேசு தரிசனமாகிற சம்பவத்தை இங்கே பார்க்கிறோம். இந்த செய்தியை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அழுகை, ஒரு புலம்பல், ஒரு கண்ணீர் உங்கள் வாழ்க்கையில இருக்கும் என்றால் உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் விதத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும்படியாக விரும்புகிறார். வேத புஸ்தகத்தின் பல இடங்களில் கண்ணீரோடு கூட இருந்த மக்களுக்கெல்லாம் தேவன் தன்னை வெளிப்படுத்தி அவர்களோடு கூட பேசி அவர்களுடைய துயர் நீக்கி அவர்களை ஆறுதல் படுத்தின சம்பவம் வேத புஸ்தகத்தின் பல பகுதிகளிலே நம்ம பார்க்க முடியும்.
ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஆகார் என்கிற ஸ்திரீ தன்னுடைய எஜமானத்தி தன்னை கடினமாக நடத்தினது நிமித்தம் வீட்டை விட்டு ஓடி போகிறாள். அப்படி ஓடி போகிற சந்தர்ப்பத்தில் மிகுந்த வேதனையோடு கூட, வருத்தத்தோடு கூட, கலக்கத்தோடு கூட இருந்த அவளுக்கு ஆண்டவர் தரிசனமாகி அவளை திரும்பவும் தன்னுடைய எஜமானனுடைய வீட்டிற்கு அனுப்பிவிடுகிற சம்பவத்தை நம்ம வேதத்தில் பார்க்க முடிகிறது. இன்னும் நமக்கு ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, அன்னாளுக்கு தேவன் வெளிப்பட்டு அவளுடைய கண்ணீரையும் ஆண்டவர் துடைச்சு அவளை ஆறுதல் படுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மிகுந்த கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, அந்த கண்ணீரை நீங்கள் விருதாவாக தேவையற்ற காரியங்களிலே நீங்கள் செலவிடாமல் தேவனுடைய சமூகத்தில் அழுது பாருங்கள். உங்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் நிச்சயமாக பதில் தருவார். இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருகிற இயேசு உயிரோடு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினால் விடுதலையாவார்களாக. அழுது கொண்டிருக்கிறவர்கள் விடுதலையாவார்களாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே நீங்க திரும்ப உயிர்ப்பீங்க, எழுப்புங்க, ஆசீர்வதிங்க. எந்தெந்த சூழ்நிலையில் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாங்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவராகிய தேவன் விடுதலையாக்கி கனப்படுத்தி உயர்த்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.